பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
பாவ சங்கீர்த்தனம் செய்ய தயவு செய்து கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னமும் இந்த திருப்பாடுகளின் வாரத்தில் இருக்கிற இந்த 2-3 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய உங்களை முழுவதும் ஒப்புக் கொடுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒப்புக் கொடுங்கள். ஆகா அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவே என் தெய்வமே, உம்மை நான் ஆராதிப்பேன்.
இயேசுவே என் தெய்வமே, உம்மையே ஆராதிப்பேன்.
ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோம். பிதாவாகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பிதாவாகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
சுதனாய் இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
சுதனாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியான தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
ஆண்டவராய் இயேசுவே, நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவராகிய இயேசுவே, நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கிறோம்.
தேவனாய் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
தேவனாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவே என் ராஜனே, எங்கள் மீது இரக்கமையும்.
இயேசுவே என் ராஜனே, எங்கள் மீது இரக்கம்.
எல்லா பாவங்களிலிருந்தும் எல்லா துன்ப துயரங்களிலிருந்தும் எங்களை விடுவிப்பவரே, உமக்கே ஆராதனை.
எல்லா பாவங்களும் எல்லா துன்ப துயரங்களும் எங்களை விடுவிப்பவரே, உமக்கே ஆராதனை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பயபக்தியோடு எழுந்து நிற்போம். எல்லோரும் நம் ஆண்டவரை ஆராதிப்போம். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே நீர் அங்கே வாழ்கிறீர். நல்ல கைகளை உயர்த்தி பரிசுத்தர் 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 பரிசுத்தர்,
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்,
பரலோகமே உம்மை துதிப்பதால்
கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோம்.
கர்த்தாவே எழுந்தருள்வீ. பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ. உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருள்வீ.
ஆண்டவரை உணர்ந்து வல்லமையோடு
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
ஆண்டவரை உணர்ந்து இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க. இயேசு ஆண்டவரே,
அல்லேலூயா.
ஆண்டவரை உணர்ந்து பாடுவோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே, ஒன்றாக கூடி ஆண்டவரை துதிப்போம். யாரை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ.
இயேசு ஆண்டவர் நம்மை கண்ணீரை துடைக்க, வேதனைகளை துடைக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். Thank you Jesus.
ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே,
கர்த்தாவே எழுந்தருள்வீ.
கரங்களை உயர்த்தி பிடிச்சு, கரங்களை உயர்த்தி பிடிச்சு ஆண்டவரே, 12 ஆண்டுகளாக ரத்த போக்கினாலே வாழ்ந்த பெண்மணி உன்னுடைய உடையை தொட்டால் போதும், நான் சுகம் பெறுவேன் என்று நினைத்தார் ஆண்டவரே. இதை நீ வந்தபோது உம்முடைய உடையை தொட்டார். ஆண்டவரே, வல்லமை உம்மிடமிருந்து வெளியேறியது. அதே போல ஆண்டவரே, எத்தனையோ ஆண்டுகள் எங்கள் வாழ்க்கையிலே சுகம் வேண்டும், எங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வேண்டும், எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எடுக்க வெற்றி வேண்டும் என்று வாஞ்சையோடு வந்திருக்கிற உங்கள் மக்களை பாருங்க. மக்களுடைய வெள்ளங்களை அறிந்து, உள்ளங்களை அறிந்து அன்பு செய்கிற ஆண்டவரே, எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிடிச்சு இயேசுவே கூப்பிடுங்க பார்ப்போம். இயேசு ஆண்டவரை ஆசீர்வதிக்க, இயேசு ஆண்டவரை தொட. Thank you Jesus. இயேசுவே வாரும், வல்லமையோடு இறங்கும் ஆண்டவரே. Thank you Jesus.
உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீ.
இயேசு கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகமாக ஆண்டவரை உணர்ந்து,
உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீ.
ஆம் இயேசுவே வாசம் செய்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
ஒரு வல்லமை, ஒரு வல்லமை வேண்டும் ஆண்டவரே, வல்லமை, வல்லமை இயேசுவே ஆண்டவரே,
அல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம்.
பரலோகமே உம்மை துதிப்பதா கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ.
இயேசு ஆண்டவரே, நாவால் உம்மை துதிக்கிறோம், கரங்களால் உம்மை துதிக்கிறோம்.
உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே வாரும், அந்த வல்லமை இறங்கட்டும்.
கர்த்தாவே எழுந்தருள்வீ.
ஆண்டவரே கரங்களை உயர்த்தி பிடிச்சு நான் சொல்ற ஜெபத்தை சத்தமா சொல்ல. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு எங்களுடைய வீடுகளை எல்லாம் விட்டுவிட்டு உம்மை நாடி வந்திருக்கிறோம்.
இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு வீடுகளிலெல்லாம் விட்டு விட்டு உம்மை நாடி வந்திருக்கிறோம்.
ஆண்டவரே, 5000 பேருக்கு உணவை கொடுத்தவரே, 72 பேரை நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பியவரே, 12 பேரை உம்மோடு இருக்க அழைத்தவரே, 4 பேரை சிலுவையில் அறைந்த பொழுது இருக்க செய்தவரே, உயிர்த்த பொழுது பாவியான பெண்ணுக்கு முதன் முதலாக காட்சி கொடுத்தவரே, எங்கள் வாழ்க்கையில் கூட கவலையோடு இருக்கிற நாங்கள், வேதனையோடு இருக்கிற நாங்கள், கஷ்டத்தோடு இருக்கிற நாங்கள் கரங்களை உயர்த்தி பிடிச்சு இயேசுவே கூப்பிடுறோம்.
ஆண்டவரே, 5000 பேருக்கு உணவை கொடுத்தவரே, 72 பேரை நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பியவரே, 12 பேரை உம்மோடு இருக்க அழைத்தவரே, 4 பேரை சிலுவையில் அறைந்த பொழுது செய்தவரே, உயிர்த்த பொழுது பாவியான பெண்ணுக்கு முதன் முதலாக காட்சி கொடுத்தவரே, எங்களுடைய வாழ்க்கைக்குரிய கவலையோடு இருக்கிற நாங்கள், வேதனையோடு இருக்கிற நாங்கள், கஷ்டத்தோடு இருக்கிற நாங்கள் கரங்களை உயர்த்தி பிடித்து இயேசுவே வாரும் இயேசுவே, ஹல்லேலூயா, இயேசுவே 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 இயேசுவே
வாரோம் ஆண்டவரே, வாரோம் இயேசுவே சொல்லி கூப்பிடுங்க பாப்போம். இயேசு ஆண்டவரே, thank you Jesus, thank you, thank you Jesus. வாரும் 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 இயேசுவே, வாரும் இயேசுவே. கரங்களை உயர்த்தி பிடித்து ஜெபிக்கிற இந்த மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் போக்கும்.
இயேசுவே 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 இயேசு.
Thank you Jesus. கரங்களை தட்டி பாடுவோமா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி உற்சாகமாக, கரங்களை தட்டி உற்சாகமாக.
உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே.
ஆம் இயேசுவே, ஆம் இயேசு ஆண்டவரே,
உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே.
இயேசுவே ஆண்டவரே, உணர்வோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் உற்சாகமாக.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே,
அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம், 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 ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
துதிப்போம். இயேசு ஆண்டவரே, துதிக்கிறோம். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக, நீர் கொடுத்திருக்கிற வாழ்க்கைக்காக, இயேசு ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற எங்கள் வாழ்க்கையில ஆசைகளுக்காக துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிப்போம், துதிப்போம்.
அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே, வாரும், வல்லமை இறங்கட்டும். Thank you Jesus. இயேசு வாரும். ஏதோ கரங்களை தட்டி ஜெபிக்கிற மக்களுடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் போக்கியருளும் ஆண்டவரே. இறந்த லாசரை உயிர்ப்பித்தவரே, இதோ இறந்தவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்தவரே, எங்கள் வாழ்க்கையில் கூட நாங்கள் அதிசயத்திற்கு காத்திருக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கியருளும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை தாரும். Thank you Jesus.
துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
ஆம் இயேசுவே, துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவர் வல்லமை.
அல்லேலூயா.
இயேசு ஆண்டவரே வல்லமை இறங்கட்டும்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
உமது வல்லமை இயேசு ஆண்டவரே வல்லமையோடு வாரும்.
அல்லேலூயா.
துதிக்கிறோம் இயேசு ஆண்டவரே.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
கண்ணீரோடு வேதனையோடு வாழ்கிற மக்களுக்கு ஆறுதல் கொடுத்தவரை வாரும், வல்லமையோடு இறங்கும் ஆண்டவர்.
அல்லேலூயா.
Thank you Jesus.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே,
பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே எங்கே வாழ்கிறீர்?
இயேசு ஆண்டவரே, எங்கள் வாழ்கிற ஆண்டவர், எங்களே வாழ்கிறேன்
உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம்.
ஏற ஆசவரே.
கர்த்தாவே எழுந்தருள்வீர். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே எங்கே வாழ்கிறீர்?
இயேசு ஆண்டவரே, எங்கள் வாழ்கிறீர் ஆண்டவரே.
உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம்.
இயேசு ஆண்டவரே,
கர்த்தாவே எழுந்தருள்வீர்.
இயேசு ஆண்டவரே வாரும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபிப்போமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபிப்போமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி கண்களை மூடி ஜெபிங்க.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
எல்லாரும் ஜெபி, கரங்களை உயர்த்தி ஜெபிங்க.
ஹல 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 ஹல்லேலூயா.
Thank you Jesus. ஹalleluya. Thank you, thank you, thank you, thank you, thank you Jesus.
ஹல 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 Hallelujah, hallelujah.
Thank you Jesus. வா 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 வா.
பா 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 பா.
Thank you, thank you, thank you. வார் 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 வார்.
பா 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 பா.
வல்லமை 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 வல்லமை. Thank you, thank you Jesus.
பா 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 பா.
Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. அப்படியே முழங்கால் படியிட்டு, முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நம்முடைய மத்தியில வரவேற்றிருக்கிறார். இயேசு நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இயேசு நம் உள்ளத்தை தொட இருக்கிறார், வாழ்க்கை தொட இருக்கிறார். இப்போது இயேசு நாம் இருக்கிற இடத்திற்கு வர இருக்கிறார். இது இயேசு நம்மை தாங்கி நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க இதை நம்மை கடந்து வருகிறார். சக்கேயுவை பார்த்தோம் திருவிவிலியத்தில். இது ஆண்டவர் யார் என்று பார்க்க வேண்டும் என்று விரும்பி அந்த சக்கேயுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது. இது நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் நம்மை கடந்து வருகிறார். இயேசு நம்மை ஆசீர்வதி கடந்து வருகிறார். இது ஆண்டவரை உணர்வோம்.
Jesus.
இது அந்த இரத்த போக்கினாலே வாழ்ந்த அந்த பெண்மணி ஆண்டவரை தொட வேண்டும்.
Jesus.
ஆண்டவர் உங்களை தொட வருகிறார். எனவே அவரிடத்துல இதுபோல தியானங்களில் பல இடங்களில் நாங்கள் ஒரு எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது பல அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவரை நோக்கி ஜெபிங்கள். கண்ணீர், உன் வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாவற்றுக்கும் விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். இயேசுவை உணர்வோம். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். 1 பேதுரு 5:7 வாசிக்கிறோம். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், அவர் உங்கள் மேல் கவலையாயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்ம ஏசப்பா வர்ற நேரம் எல்லாரும் எழுந்து நின்று இடையில இடம் விடுங்க. இந்த இடத்துல இடம் விடுங்கம்மா. அதே போல் தெற்கு சைடில் ஒரு இடம் விடுங்க. சீக்கிரம். இயேசுவே தாவீதின் மகனே.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க. நற்கருணை நாதரே, இயேசு ஆண்டவரே, என் ஜெப கருத்துக்களுக்கு பதிலளிப்பவரே, என்னை ஆசீர்வதியும், என் மீது இரக்கம் வையும், நீர் எனக்கு தந்திருக்கிற விடுதலையின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக் கொள்ளுகிறேன்.
நற்கருணை நாதரே, இயேசு ஆண்டவரே, என் ஜெப கருத்துக்களுக்கு பதிலளிப்பவரே, என்னை ஆசீர்வதியும், என் மீது இரக்கம் வையும். நீர் எனக்கு தந்திருக்கிற விடுதலையின் ஆசீர்வாதம் நிறைவாக பெற்றுக்கொள்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
மாண்புயரியும் அருள் அனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிடிப்போமா? கண்களை மூடிக்கொண்டு நம் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நினைச்சு பார்ப்போமா? இதோ பழைய மனிதனுக்குள்ள இயல்புகளை நாம் களைந்து எறிய வேண்டும் என்று நாம் தெல்லம் தெளிவாக பார்த்தோம். இத்தனை ஆண்டுகளாக நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்திருந்தாலும், இதோ இந்த புனித வாரத்திலே இந்த அருமையான இடத்துல நாம் அனைவரும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கின்ற இடத்தை நாடி வந்திருக்கிறோம். எல்லா கரங்களை உயர்த்தி பிடிச்சு, எவ்வளவு உயர்த்தி பிடிக்க முடியுமோ அவ்வளோ உயர்த்தி பிடிங்க. நான் சொல்ற ஜெபத்தை சத்தமா சொல்லுங்க. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இன்று நீர் கொடுத்திருக்கிற நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, மக்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கிறவரே ஆண்டவரே, ஊதாரி மகன் உம்மிடம் திரும்பி வந்தபோது முதல் தரமான ஆடையை அவனுக்கு கொடுத்தீரே. கைகளுக்கு மோதிரமும் கால்களுக்கு மிதியடிகளும் கொழுத்த கன்றையும் அடித்தீரே. அந்த ஊதாரி மகனுடைய கதை எங்கள் வாழ்க்கையில இன்று நீர் நடத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நீ நடத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, உமக்கெதிராக நான் செய்த எல்லா பாவங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவரே, உமக்கெதிராக நான் செய்த எல்லா பாவங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆண்டவரே, பாவங்கள் நோய்களை கொண்டு வரும், நன்மை வருவதை தடுக்கும், சாவை கொண்டு வரும் என்று இந்த தியானத்திலே நாங்கள் சிந்திக்க நீர் கொடுத்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, பாவங்கள் நோய்களை கொண்டு வரும், நன்மை வருவதை தடுக்கும், சாவை கொண்டு வரும். இந்த தியானத்திலே நாங்கள் சிந்திக்க நீர் கொடுத்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, புதிய வாழ்க்கையை தூய ஆவியின் கொடைகளையும் வரங்களையும் எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் அனுபவிக்க அருள் தாரோம்.
ஆண்டவரே, புதிய வாழ்க்கையை, தூய ஆவி கொடைகளையும் வரங்களையும் எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் அனுபவிக்க அருள் தாரும்.
எல்லா கரங்களை உயர்த்தி பிடிச்சு இயேசுவேன்னு கூப்பிடுங்க. கடைசி ஒரே நிமிஷம் எவ்வளவு சத்தமா கூப்பிட முடியுமோ உங்கள் குடும்பத்திற்காக இயேசுவை கூப்பிடுங்க.
இயேசுவே, இயேசுவே,
Thank you Jesus. இயேசுவே, இயேசு வாரும் ஆண்டவரே.
இயேசுவே,
ஜெபிக்கிற மக்களுடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கும் வல்லமையான அபிஷேக Thank you, Jesus.
இயேசுவே,
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. மௌனமாக மௌனமாக ஆண்டவர் உங்கள் கரங்களை பிடிக்கிறார். கவலைப்படாது. உன் கண்ணீர், உன் வேதனை, உன் துக்கம் எல்லாவற்றிற்கும் விடுதலை உண்டு. ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். Thank you, Jesus. இந்த உள்ளுணர்வோடு நாம் மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடை நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனினை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ரெண்டு கரங்களை உயர்த்தி நல்லா உயர்த்துங்க. ஆண்டவரே, என்னை என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லு. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே, உம் திருக்கரத்தால் என்னை தொட்டு, உம் திருக்கரத்தால் என்னை தொட்டு ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே, நித்திய.